ஒன்பது பைரவன். அதனைத் தொடர்ந்து அணி வளாகம் மற்றும் தோட்டத்தினை சிறந்த முறையில் பராமரித்ததை பாராட்டி தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் பெற இருப்பவர் தலைமை காவலர் இருபத்தி நாலு சைபர் ரெண்டு இளங்கோ. தலைமை காவலர் பத்தொன்பது தொண்ணூத்தி ஆறு என் சீனிப்பாண்டியன் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. கைகள் தட்டி மூன்று நல்ல இதயங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக தலைமை காவலர் முப்பத்தி இருபத்தி மூணு எண்பத்தி நாலு வெங்கடேசன் அவர்களுக்கு தளவாய் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தலைமை காவலர் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு குருசாமி அவர்களுக்கு தளவாய் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தமிழ்நாடு முதலமைச்சரின் அரசு ஊழியர்களுக்கான விருதுநகர் மாவட்ட அளவிலான இறகு பந்து போட்டியில் முதலிடமும் மாநில அளவில் மூன்றாம் இடமும் பெற்று பரிசு தொகை ஐம்பதாயிரம் பெற்ற தலைமை காவலர் இருபத்தி ஒன்னு சைபர் ஒன்னு ஆனந்த் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மெருகு அங்காடி, மளிகை பொருட்கள் அங்காடி பதிவேடுகளை சிறந்த முறையில் பராமரித்ததை பாராட்டி சிற்றுண்டி விடுதியை சிறந்த முறையில் பராமரித்ததை பாராட்டி தலைமை காவலர் ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இருபத்தி எட்டு எழுபத்தி ஒன்னு சண்முக சுந்தரி அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தலைமை காவலர் இருபத்தி ஒன்பது சைபர் ஆறு மோகன் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக டபிள்யூ பி சி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது எஸ் கனகலட்சுமி அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக உயர் அதிகாரிகள் கலந்தாய்வு கூட்டத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை சிறந்த முறையில் செய்ததை பாராட்டி அவில்தார் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வீர விஜய் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நாயக் இருநூத்தி இருபத்தி அஞ்சு காளிராஜ் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சிறப்பு நிகழ்ச்சியில் மைக் கேமரா சிறந்த முறையில் ஏற்பாடு செய்ததை பாராட்டி காவலர் பதினாலு இருபத்தி ரெண்டு கௌதம் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக காவலர் ஐம்பது நாற்பத்தி ஒன்னு ரமேஷ் கண்ணா அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக அவசர காலங்களில் இரத்த தானம் வழங்கியதை பாராட்டி பெண் தலைமை காவலர் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு சாந்தி அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை சிறந்த முறையில் பராமரித்ததை பாராட்டி தளவாய் ஐயா அவர்களால் காவலர் பதினாலு நாற்பத்தி ஒன்னு நாகராஜன் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காவலர் பதினாலு எழுபது முத்துராஜ் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
தசிகா பதினோராம் மணியின் நிரும சி நிரும பண்டகத்தை சிறந்த முறையில் பராமரித்ததை பாராட்டி தலைமை காவலர் இருபது பதிமூணு பதிமூன்று மணிகண்டன் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஈ நிருமம் பண்டகத்தை சிறந்த முறையில் பராமரித்ததை பாராட்டி தலைமை காவலர் நாற்பத்தி ஒன்பது பதினெட்டு வைரன் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து எஃப் நிர்மத்தை எஃப் நிர்ம பண்டகத்தை சிறந்த முறையில் பராமரித்ததை பாராட்டி தலைமை காவலர் முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு பாண்டியராஜ் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தசிகா பதினோராம் மணியின் தலைமை நிரும பண்டகத்தை சிறந்த முறையில் பராமரித்ததை பாராட்டி பெண் தலைமை காவலர் இருபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்னு பாமா அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. காவலர் மருத்துவமனையில் சிறந்த முறையில் பராமரித்ததை பாராட்டி தலம் பெண் தலைமை காவலர் முப்பத்தி ஏழு எழுபத்தி நாலு பாண்டிமுத்து அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தலைமை காவலர் நாற்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு காளீஸ்வரி அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. காவல் வாத்திய குழுவில் சிறந்த முறையில் பணிபுரிந்ததை பாராட்டி தலைமை காவலர் இருபத்தி நாலு சைபர் ரெண்டு இளங்கோ அவர்களுக்கு தளவாய் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தலைமை காவலர் முப்பத்தி ஒன்னு எண்பத்தி ஒன்பது மாணிக்கராஜ் அவர்களுக்கு தளவாய் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நாயக் பன்னெண்டு பதினாறு பாலு ஐயனார் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாயக் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கந்தவேல் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக
ரிதுநாத் அமர்நாத் வாங்க.
தலைமை காவலர் இருநூத்தி அறுபத்தி எட்டு பிரபாகரன் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
ரிதுநாத் அமர்நாத்.
அடுத்ததாக லைன் கட் அவிழ்தாராக சிறந்த முறையில் பணிபுரிந்ததை பாராட்டி தளவாய் ஐயா அவர்களால் தலைமை காவலர் முப்பத்தி நாலு எழுபத்தி ஏழு முருகையா அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. எலக்ட்ரிஷியனாக சிறந்த முறையில் பணிபுரிந்ததை பாராட்டி நாயக் பத்து தொண்ணூத்தி ஆறு ராஜ்குமார் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நாயக் பதினொன்னு இருபத்தி ரெண்டு ராமகுருநாதனுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தலைமை நிர்ம உணவு விடுதியை சிறந்த முறையில் பராமரித்ததை பாராட்டி காவலர் இருநூத்தி ஐம்பது ராஜா அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
தசிகா பதினோராம் அணியின் தலைமை நிர்ம எழுத்தராக சிறந்த முறையில் பணி பணிபுரிந்ததை பாராட்டி அவில்தார் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஐயாதுரை அவர்களுக்கு தளவாய் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாயக் பத்து இருபத்தி நாலு பொன்னுச்சாமி அவர்களுக்கு தளவாய் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தளவாய் ஐயா அவர்களின் முகாம் எழுத்தராக சிறந்த முறையில் பணிபுரிந்ததை பாராட்டி தலைமையர் இருநூத்தி ஒன்னு அம்சதுரை அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காவலர் பதினாலு எழுபத்தி ஆறு கார்த்திக் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து துணைத் தலைவர் ஐயா அவர்களின் எழுத்தராக சிறந்த முறையில் பணிபுரிந்ததை பாராட்டி காவலர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பூரணநாதன் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக உதவி தளவாய் அவர்களின் எழுத்தராக சிறந்த முறையில் பணிபுரிந்ததை பாராட்டி காவலர் பதினாலு நாற்பது கௌரி சங்கர் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காவலர் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஸ்ரீதர் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கருவூலக அவிழ்தாராக சிறந்த முறையில் பணிபுரிந்ததை பாராட்டி தலைமை காவலர் நாற்பத்தி எட்டு ஐம்பத்தஞ்சு சின்ன கருப்பை அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஐஎஃப்எச்ஆர்எம்எஸ் பணிகளை சிறந்த முறையில் செய்ததை பாராட்டி தலைமை காவலர் அறுநூத்தி முப்பத்தஞ்சு லட்சுமணன் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாயக் பதிமூணு நாற்பத்தி எட்டு அசோக்குமார் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காவலர் எண்ணூத்தி எழுபத்தி மூணு சிவகுமார் அவர்களுக்கு தளவாய் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நாயக் பதினெட்டு முப்பத்தி ஒன்னு குரு சீனு அவர்களுக்கு தளவாய் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தென்காசி மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பணிகளை சிறப்பாக பணிபுரிந்ததை பாராட்டி காவலர் ஐம்பத்தி ஒன்னு இருபத்தி ஒன்னு தாம்சன் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தென்காசி மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கு பணிகளை சிறப்பாக பணிபுரிந்ததை பாராட்டி காவலர் ஐம்பத்தி மூணு இருபத்தஞ்சு மணி அபினேஷ் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மதுரை மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பணிகளை சிறப்பாக பணிபுரிந்ததை பாராட்டி தலைமை காவலர் பதினெட்டு சைபர் ஏழு ராஜ்குமார் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக நாயக் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மாகாளிராஜ் அவர்களுக்கு தளவாய் அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நாயக் பதினாலு பதினெட்டு மாடசாமி அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காவலர் ஐயாயிரத்தி நாலு சூர்யா அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக விருதுநகர் மாவட்டத்தின் சட்ட ஒழுங்கு பணியை சிறப்பாக செய்ததை பாராட்டி காவலர் ஐம்பது எண்பத்தி நாலு பாண்டியராஜா அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. காவலர் ஐம்பது எண்பத்தி நாலு பாண்டியராஜா அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இறுதியாக காவலர் ஐம்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு மகாலிங்கம் அவலிங்கம் அவர்களுக்கு தளவாய் ஐயா அவர்களால் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.